Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நண்பன் காடு வந்து உழவோட்டம் வந்தோம். லொட்டேட்டர் மாட்டிட்டு நண்பன் வந்து டேப் இருந்தால் தான் வந்து பாட்டு கேட்பான், பாட்டு கேட்டு தான் வண்டி ஓட்டுவானாமா.
சரி, இதுல எங்க
இப்போ வந்து ஒயர் வாங்கிட்டு வந்து கொடுக்குறியா என்னன்னு சொல்லி ஒயர் வாங்கிட்டு வந்துட்டோம்.
சரி
அன்றைக்கி வாழைக்காடு ஓட்டுனதில் வந்து எல்லாம் ஒயர் வந்து போச்சு, எங்கேயும்
மேலே கொண்டு போய் கொண்டு
மேல கொண்டே கொண்டா.
சப்பலை வரல,
பழைய கம்பெனி போகும் பாரு, அதுலேயே கொண்டு போ. இதுலையாவா?
எங்கேயோ கொடுக்குறேங்கிறானுங்க.
போ.
இதில் தான், இதில் இப்படி கிராஸ் பண்ணி தான் இந்த இதில் விட்டு கிராஸ் பண்ணி போயிருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டேப்புக்கு வந்து டேரெக்டாக முன்னாடி இருந்து எடுக்கிறாங்க,
போடாத. என்ன
பேட்ரிலேயே மே எடுக்கிறானுங்க.
அடிச்சிட்டியாடா?
அது பாடுதா பாடாதா அதெல்லாம் தெரில.
இங்கே வீடாடி.
இந்த லட்சம் வேணாம்.
ம்,
ஓஸ் ஹீட் ஆகும்டா.
இது மேலே இந்த இது மேலே.
டேய் இழுத்து பிடிச்சி இதில் அடியாண்டா, இழுத்து பிடிச்சிதான் இதில் தான் வச்சு அடியாண்டா,
ம் ஏன் மாட்டிக்கு
மேலேயே வச்சிட்றா. ஆ சரி, ஏன் நீ பாட்டு இல்லாத ஓட்ட முடியாதா உன்னால்?
அதான் வா வாழைக்காடை ஓட்டுறானுங்க. இதெல்லாம் வாழைக்காடெலாம் ஓட்ட முடியாது.
ஏன் ஓட்ட முடியாது?
சரி,
ஏய் ஃபஸ்ட்டு கிளாஸ் இன்ஜினு துள்ளி போக வராது. பாஞ்சு ஆர்பிஎம் வச்சா பதினாறு ஆர்பிஎத்தில் ஓடும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. டேய் டேய், அவனை சொல்லி நிறுத்துங்க.
என்ன
ஏய் என்னடா என்னை நினச்சிக்கிட்ட? ஏ ஜாயிண்ட் போட்டியா? எப்படி ஒருத்தனும் போட்டா?
நானா என்ன பாட்டு குஞ்சாடா?
எப்படா ஒருத்தனும் போட்ட?
ஏய், நானா ஒருத்தனே கலப்பையெல்லாம் மாட்டுவேன்டா. நீ என்னடா எனக்கு
எனக்கு எனக்கு வண்டி ஓட்ட தெரியாதுப்பா, உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு வராது.
அவனை சொல்லிட்டு போங்கடா.
ம்
கேமரா எடுத்துட்டு திருப்தி ஆயிரும்.
சரி நண்பா, ஏன் உன் நண்பன் வந்து டேப் இல்லாத வண்டி ஓட்ட மாட்டானாம்மா? பிறக்குள்ளேயே டேப்பை கட்டி பிடிச்சிட்டே பிறந்தாளா? ஆமாவா? நான் பார்த்துக்கிறேன்டா. ஏய் ஏய் பென்சில் மீசா,
இந்தாடா. சரி, இப்போ எங்கடா கொண்டு போற? ஏ
பழைய இதுக்கு போயிருக்குது பாரு ரவி, அங்கேயும் கொண்டு வர்றது.
ஏய் இந்த ஆரஞ்சு கலர் ஒயர் போயிருக்கலடா, அதை குடுறா. நண்பா கண்டிப்பாக பாட வச்சே ஆகணுமா?
ம்,
ஏன் இல்லைன்னா இவன் பண்ணுற அலும்பு ரொம்ப அலும்பு பண்ணுறான்டா. கம்முன்னு காடு ஓட்டிவிட்டு எனக்கெல்லாம் ஆயிரத்தெட்டு சோழி கிடக்குது. இப்போ உட்காந்து இது டேப்பு தான் பார்த்துட்டு இருக்கிறான்.
இந்த
தம்பி, அந்த வயல் தள்ளி விட்டு அந்த சைடு நான் என்ன இழுத்துக்கிறேன். இந்த ஹோல்சேல் சைடு
எல்லாம் போனதுக்கப்புறம் டேப்ல செட்டில் கம்ப்ளைண்டா இருக்குமா?
இது வாயா வன் இந்த இந்த வாயை வச்சாலே நடந்துருண்டா.
செட்டில் கம்ப்ளைண்டா இருக்குமா?
அவ்வளோதான் போய் கட்டிட்டு வந்து நாலாயிரம் ரூபா. ஓ ஓ போ.
கழட்டி எல்
நல்லா ஹெவியா போட்டுக்கிறான்டா, போவாதடா அவனுக்கு.
பாத்தியா இல்லையா நீயும்?
ஏ பிடிஓ சாப்பிட்டுல இது உடஞ்சிட்டு போகுது. ஒரே நசுக்குதா.
ஆமாம்
ஆ, அந்த அந்த இந்த இது இருக்குல்ல, இதுக்கு இது உடஞ்சிட்டு போகுது.
அதுக்கெல்லாம் எங்கேயும்
நண்பா, ஏன் நண்பா அந்த செட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்க இன்னும் நல்லா இருக்கும்.
கீழே போடணும்.
இன்னும் இந்த பாக்ஸ் எல்லாம் ஆல்ட்ரு பண்ணணும். அவர் பாக்ஸையே இது பண்ணியிருப்பார்.
இந்தாடா, அதே சரி.
அல்ல
அல்லையா?
சரி சுவிட்சு வேணாம், டேரக்ட் பண்ணிடலாம். சுவிட்ச் ஆகாது, சுவிட்சு கோளாறு அடக்குது. நண்பா அருமையான செய்துடா. ஏ அரசு
எங்கடா ஆ எடுக்குதுல்ல அப்போ?
நல்லா எடுக்குது.
ஏய் இங்க எங்கடா?
சுவிட்சு சுவிட்சு சரியில்லை, டேரக்ட் பண்ணி விட்டு.
ஏய் இருக்குடா.
இந்தா.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு நாலு மெக்கானிக் வந்துக்கிறாங்க ஒயரிங்க்கு. இன்றைக்கி வந்து எல்லாம் புவைச்சி எடுக்காத போக மாட்டோம்.
உட்காந்துட்டா அம்மா.
ஒருத்தர் இப்போ தான் சொன்னான் டேப்பு ஹெவியாக போட்டிருக்கிறான்னு, அதை புதைக்கலான்னு.
ஒயரு.
ஏய் இது வந்து கட் பண்ணுறது கட் பண்ணி கழட்ட முடியாது. இல்லை
டேய் சத்தியமாக ஒரு ஒரு ஏக்கரா ஓட்டுறதுக்கு நீ டேப் இல்லாத ஓட்ட மாட்ட.
நான் சொல்றேன், உன் டேப் போன் போச்சு போயிருக்கேன்.
நண்பா இப்போ பாரு பாரு,
ஏய் எங்க
ஆளும்
கட் பண்ணுறா அவர பால்.
எல்லாத்தையும் பிடிங்கி விட்றான்.
சுவிட்சு வேலை செய்ய சுவிட்சு போயிருச்சுடா.
போடா அங்கே வெயிடா. டேய் எடுக்குதான்னு பாருடா, போடா.
நல்லா எடுக்குண்டா, ரெண்டு சுவிட்சும் போயிருச்சுடா.
நீ அங்கே போடா, அங்கே போய் வெயிடா. நான்
கனெக்ஷன் கொடுறா லவுடு. கட்டுற எதுக்கு கொடுத்தீங்க வாயில கடி.
டேய் டேப்புடா பைத்தியம், போடா போய் குடுறா.
செட்டை ஆன் பண்ணிட்டு கைஸ்.
செட்டு எதுக்கு ஆன் பண்ணுற? டேரக்ட் கொடுத்தீங்கன்னா எதுக்கு செட்டு ஆன் பண்ணுற நீ?
ஆன் பண்ணும்டா, மேலே ஆன்ல இருக்குது, ஆஃப்
இருக்குது இல்லை, அதில் சுவிட்சு அதில் வரலாம்
ஆ போடு.
பாரு.
கு கொடுத்துட்டியா? நீ கொடுத்துட்டியா?
போஞ்சிச்சா? போஞ்சிச்சு, ஏ போஞ்சிச்சுடா, செட்டு போஞ்சிச்சுடா.
அவ்வளவுதான்.
லைன் வருதா இல்லையா?
லைனே வரலடா.
அப்படியே ஒரே நிமிஷம் குடு.
ப்ளஸ் மைனஸ் மாற்றி எல்லாம் கரெக்டு தான். எப்படி வச்சா ஒன்று தான்.
ஏ குடிச்சிருக்கியாடா?
ம்
நல்லா விட்றா.
இங்கே வரலாடா.
ரெண்டையும் வட்ட வச்சு போடுறா. அந்த ஒயரையும் இந்த ஒயரையும்
சி பிடிச்சவங்க பிடிச்சிருக்காங்க.
கூப்பிட்றா.
அது அதே தான்.
நம்ம
ஒரே நிமிஷம்.
அது பாடாது, ஸ்ரீக்கும் பாட்டுக்கும் செட் ஆகாது.
எத்து போயிடுச்சு.
செட்டெல்லாம் பாடிட்டு இருந்துச்சு. செட்டு போகிறதுக்கு சான்ஸே கிடையாது. எப்படி போவோம்?
ஏ வச்சு
வைக்கிட்டா?
பீஸ் எல்லாம் போயிருக்கு.
ஐயோ
ம்
இங்க வரவே இல்லடா,
வரலையா?
லைனே இங்க வரலடா.
எப்பட்றா வரான் போவோம் வருண்டா.
டேய் வாடா, அடிக்கவே இல்லடா. பாரு முதல்ல ப்ளஸ் மைனஸ் கஷ்டம் வச்சிருக்கிறேன் நான்.
மாற்றி மாற்றி கொடுக்குறான் எல்லாத்தையும்.
டேய் ப்ளஸ் மைனஸ் கரெக்டாக வீடா, ரெட் கலர் ப்ளஸ்டா.
ம் ஏ நல்லா அங்கே வருண்டா நீ வெயிடா. ப்ளஸ் மைனஸ் வைக்கிறானாமா.
எர்த்து ஒன்றுமே வரலப்பா.
ஒரு மயிரும் இல்லை, அதை கூட அதான் வந்துச்சு.
அங்கே வருதா இல்லையா?
இங்கெல்லாம் வருது
அப்புறம் ஏன்டா இங்கே வரலடா?
நண்பா. நீங்க வச்சு புடி இப்போ பாரு.
இந்த ஒயர் இந்த ஒயர் எப்படின்னு பாரு.
ஓகேவாடா? நீ அங்கே கூட இப்போ இந்த டைம் வருது பாருலாம்,
சரிடா. ஜே ஜே இங்க வீடியோ எடுக்காதடா கருமோ.
இதெல்லாம்
வரலடா. பாருடா எடுக்குதாடா?
வருது பாரு, பாருடா.
வருது நல்லா வாயில வரலடா.
ஏய் இங்கே பாரு ப்ரோ, இங்கே பாரு, இங்கே பாரு, லைன்லாம் வருது அருமையா.
ஏய் ஏய் டச் பண்றா. ம் டச் பண்ணு.
எது?
ஆ ஃபஸ்ட்டு ஆ வேடா,
வருதுடா வருதுடா.
ஆ இப்போதான்டா வருதுடா.
ஆ வேடா,
வரலையா?
இரு.
எடுக்கலையா?
ஆ எடுக்கல.
செட்டு போ எடுக்குதா இல்லையா? செட்டு போஞ்சு போச்சு போ.
அதில் சுவிட்ச் இருக்குதா இல்லையாடா?
விட்டுரு விட்டுறா. டேய் ஏன் ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கிற? அவ்வளோதான் ஒயர் எடுத்துரு.
அவ்வளோதான் அவ்வளவுதான்.
இங்கே பாரு, நண்பன் பாட்டு புகை வருதுடா.
டேய் இன்னொரு செட்டு போய் கழட்டிட்டு வர போடா.
எடுத்து கீர் கீர்லாட பிடிங்கி மண்டை மேலே டமார் டமார்னு நெருக்கி போடுவேன்.
ஏ அதை கழட்டி பிளக்கில் போட்டு பார்க்கலாம் கொண்டா.
ஆஃப் ஆன் சுவிட்ச் கீழ இருக்கிறதா மேல? எதை கழட்டி?
அதை கழட்டி
ஆமாம், ரெண்டையும்
ரெண்டையும் மாத்துடா.
எதில் இதுவா?
எழுதணுமா?
ஏன் மேலே ஆன் இருக்குதா இல்லையா? நான் பார்க்க வைடா.
சரி, நீ கனெக்ஷன் கொடுங்க பார்க்கலாம்.
எல்லாம் கொடுத்தாண்டா இருக்குது.
ஆ இப்போ பாரு, கொடுத்தா இது பாரு, டஸ்ட் வேலை செய்யாதுடா.
நல்லா டெஸ்ட் வேலை செய்ய ஒரு என்னடா அது
டேய் பேட்டரி கரண்ட்ல அப்புறம் டஸ்ட் வேலை செய்யும் லவடே.
நல்லா எரியும்டா.
மொத்தம் எங்கே இங்கெல்லாம் பாருடா, ஸ்பார்க் ஆகுது பாருடா, தெரியுதா இல்லையா?
அங்கேயே ஸ்பார்க் ஆகுது.
ஏய்
லைன்லாம் வருது.
வரல இப்போ மேலே வரல.
லைன்ல வருதுடா. மேலதான்டா.
ஏ அதை கழட்டி பிளக்கில் பிடிங்கி போட்டு பார்க்கலாம்.
உருவு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உருவு.
இப்போ அதை வெளியேடு பிளக்கில் போட்டு பார்க்கலாம்.
அதை உருவுடா. டேய் தமிழ் அதை உருவுடா. வீடியோ எடுத்து கொடுத்துட்றேன் கேமராமேன்.
எப்படி
பிளக்கில் போட்டுன்னு போஞ்சு போயிருமுடா.
எதுக்குடா போகுது பிளக்கில் போகிறது என்ன ஆகுது?
டேய் பைத்தியம், இது பேட்டரியில் கொடுக்கறதுடா.
யாரா அவன்?
இது
ஏய் பேட்டரியில கொடுக்குறதுடா.
பேட்டரியில் கொடுக்குது, கரண்ட்ல கொடுத்தா போயிடும்.
கரண்ட்ல கொடுத்தா போஞ்சு போய் மைய.
ஏ உள்ள டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கும்லடா,
டிரான்ஸ்ஃபர் எங்க மயிர்ல
இல்லடா
அது
வச்சுக்கிற?
பேட்டரியில
ஆம்பு அது.
ரெண்டுக்கும் போடுற மாதிரி வாங்க வேண்டியதான்டா. எதுக்குடா இப்படி
எப்படா இது அசம்பிள் பண்ணதுடா இது?
ரெண்டு போடுற மாதிரி
ஏன்டா
ஏய் அசம்பிள் பண்ண கழட்டா. நீ உருவுடா, அதை நீ உருவுடா, நீ அதை உருவுடா.
அசம்பிளி இப்படி வராதுடா. யாரா நீங்க?
என்னடா வாங்குறேன்? பிளக்கில் கரண்ட்ல போட்டாலும் வேலை செய்யும், பேட்டரியிலையும் வேலை செய்யும்டா.
போ நான் செய்ய
ஏ அது ஒரு கட் அவுட் வச்சா வேலை முடிச்சிடும் உள்ளார.
காட்டும்.
கட் அவுட் வைக்கிறியா?
சொல்லிட்டா கழட்டிட்டியாடா? ஒயர் எங்கடா
உள்ளே போய் சாமானத்துக்கு காண மாட்டேங்குது.
எங்கடா அது?
என்னடா எலிவுங்க?
என்னது ஃபேன் மேல வைக்கிறதுக்கு?
ஏய் இருக்கிறது அப்படிதான்டா.
சரி விடு விடு.
உள்ள என்ன ஆச்சுன்னு பாரு, பிடிங்கிச்சான்னு.
ஒரே நிமிஷம் டெஸ்டர் கொடு, டெஸ்டர் கொடு.
குரா கழட்டுறேன்டா குரா.
இங்க நான் நான் தான் கலந்தேன், நான் தான் கலந்தேன். திறப்பு விழா நான் தான் பண்ணுவேன்.
சோ சாமி. டேய் இது எங்கடா?
அங்க என்னடா ஒயர் அப்படி இது?
டேய் ஆமா, முதல்ல அதுல இருக்கிற ரெண்டு வயசு நல்லா.
டேய் அதை ரெண்டையும் க
டேய்
எனக்கு கண்டென்ட் இல்லைடா.
ஏன்டா அன்னைக்கு நான் இது வாழ வண்டி எடுத்துலடா, அதை கண்டுட்டு போகிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை கட் பண்ணிடுவேன். எல்லாத்துக்கும் காரணம் ஸ்ரீ தான். ஸ்ரீ வண்டியில் ஏறினா டேப் போஞ்சு போச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி டிரைவர் இருந்தானா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
டேய் நீ தான்டா டிரைவரு, உன்னை வச்சு தான்டா ஓட்டணும்.
அவன் வண்டியில் ஏறதுக்கு
எவன்டா டேப் பிடிச்சது? எவன்டா அவன்?
அவர்தான்.
ஏடா டேய் வீட்டு லைனு கூட மோசமாக டேப் பிடிச்சி வச்சுக்கிறான்டா.
யாரு?
திருப்பி கம்ப்ளைண்ட் வரக்கூடாதுல்ல.
இல்லை இவனை தான் வீட்டு லைனு கூட.
இந்தா சென்டர்ல கட் பண்ணுடா.
ஓ எடுத்துக்கோ. அதை கழட்டாத இரு.
இர்றா இர்றா, இதையும் கழட்டி பார்த்துக்கலாம்.
ஆமாம், இதில் எது ப்ளஸ் மைனஸ்ன்னு தெரியாது. அங்கே என்ன எல்லாமே
ஏய் இது ஸ்பீக்கர் லைனில் இல்லை இல்லை, அது எப்படி வேணா
ஸ்பீக்கர் எப்படி வேணாலும் கொடுக்கலாம்டா. அது எப்படி வேணாலும்
டேய் மத்த மஞ்சள் கலர்
இதுவும் கரெக்டாக தான் ஆ
மாற்றி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மஞ்சள் கலர் இருக்கு ப்ளஸ்ல வை.
சவுண்டு டிஃப்ரெண்ட் ஆகுமாம்மா லைன் இதுலேயும்.
ஏ பைத்தியம், இது ஒயரு பர்றா. இது இந்த வெள்ளை கலர் ஒயர் போட்டு வச்சுக்கிறாங்கடா.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மொத்தம் மூணு லைன் வரும், அதில் ஒன்று சப்புக்கு.
சரி கொடு,
இர்றா ஒரு நிமிஷம் இர்றா, இதுக்கு நட்டு இங்கே தானே கழட்டி வைக்கிறேன்.
நட்டை பத்திரமா வச்சுக்க. கம்முன்னு நானும் கோயம்புத்தூர் போயிருப்பேன். மஞ்சள் வெட்ட வரேன்ட்டு இப்போ ஃபோன் பண்ணி வரலையாம்மா.
வரலையாம்மா?
எரிச்சலாவது நல்லா இருக்காரு.
அவனுக்கு ஏதோ இதுக்கு போகிறேன்ட்டு போனானுங்கடா.
எதுக்கு
நோடி ஃபார்ம் வாங்கிட்டு அருளுக்கு ஏதோ வேலைக்கு தான் அவங்க போயிட்டு வரேன்ட்டு போனானுங்க.
இப்போ வந்துடுவானா கூலையன்?
அதுதான் ஏன் ம் எக்ஸாமு
ஏய் அவன் இது வாங்க போய்க்கிறான், நோடி ஃபார்ம் வாங்க போய்க்கிறான்டா.
நோட்டிஃபார்ம் வாங்கிட்டு போய்க்கிறாங்க.
அரியர் எக்ஸாம் ஒன்று எழுதிட்டு மறுபடியும் ஃபார்ம் வாங்கி
டே அது எங்கே இருக்கு?
இதுக்கு கண்ட்ரோலு உள்ள ஒரே நிமிஷம் இரு, எங்கேயோ டச்சப் பண்ணுமே.
கூட ஒரு நிமிஷம் இரு.
ஏனத்தை சொல்கிறேன் வச்சுக்கிறான்.
இந்த இதில் தான் இதுலையா?
இல்லை ஏ ஈராறு, அதில் ஏதோ ஒரு ஒயர் விட்ருக்குது.
எதில்?
இது என்ன பிளாக் கலர் ஒயர் வெளியே வந்துருக்குது.
இல்லை இல்லை, அது லைனுக்கு டே இதுக்கு ஃபேனுக்கு மேலே இதுலேயும் இதுலேயும் வச்சு எடுத்தேன்.
அட
அதுதான் கொஞ்சம் உயரமாக விட்டு கட் பண்ணிட்டேன். இப்போ பக்கமாக எதுலேயே போய் வச்சுட்டு வந்தோனே கட்டாகி போச்சுன்னு சொல்லிட்டு.
சரி ஒன்றும் இல்லை, எடு. இங்கேயே போயிட்டுலாம்.
அதே எடுத்து பேட்டரியில் கொடு.
இல்லை இங்கேயே போயிட்டுலாம்.
அங்கே
எங்கே டிவி கடைக்கார மாமங்கிட்டியா?
போய் என்ன பார்த்துடலாம். இல்லைடா அங்கடா
ஒரே நிமிஷம் இரு.
குறிச்சிக்கிட்டு அந்த இதுக்கிட்ட. சரி இது எதுக்கு ஏன் உருவணும்? இது இந்த லைனு
அவன் இது நைட்டு அவன் காடு ஓட்டிட்டு இருந்தான்ல, அப்புறம் ரெட் லைட் இல்லாமல் அப்புறம் செல்ஃபோன் வெளிச்சத்துலேயே வருவா. எல்லாத்தையும் பிடிங்கி போட்டு போயிட்டார்.
ஆல்ரெடி ஒரு டைமு கார்காரன் பம்பரில் வந்து அடித்து பஞ்சாயத்து ஆச்சு.
ஆ
குடுறா, அதை வச்சு பார்க்கலாம் டேரெக்டாக.
இல்லை இது இங்கே ஒரு போல்டு கட்டாகி கிடக்குது,
அதான் அதை விட்டு அதை போட்டுக்கலாம் கொடு.
போட்டுக்கலாம். இதுக்கு இது எங்கேயாவது மோதிருச்சான்னு பார்க்குறேன்.
வாங்கி கூட வாங்கியிருந்தா கூட நல்லா இருந்திருக்க மாட்டேங்கிறாரு.
மோதினா போய் இதாக
அசம்பிள் பண்ணது கொச்சாட்டுக்கு.
ஏ
அசம்பிள் பண்ணாதான் நல்லா.
ஆ
ஏம்மா சொல்லுதுடா,
அங்கே அடிக்குதா இல்லையா?
ம் அடிக்குது அடிக்குது அடிக்குது.
அடிக்கலையா? அப்புறம் இங்கே அடிக்கல.
மாற்றிக்கிடு.
நல்லா கரெக்டாக தான் இருக்குது.
அதான்டா ஆன் ஆஃப். மாப்பிள்ள இருறா, ஒரே நிமிஷம் இருறா, அதை ஒரு நிமிஷம் இருறா. முதல்ல இந்த எங்கடா திருப்பி தலையில வச்சுக்க.
ஏய் அரசு ஐசிக்கு இது போயிட்டு போதுடா, போடா. அவங்ககிட்ட கொண்டு போய் அந்த இவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்து பார்த்துட்டு வாடா.
அதான் அங்கே கீழே கொண்டு போய் கொடுத்துருந்தோம்.
தங்கவேல் மாமாட்ட கொடுத்துட்டு வந்துடலாவா? போய் செக் பண்ணி பார்த்து வந்துடலாவா?
சேகர நீ எல்லாரும் நல்ல எங்க கண்ணாடி நீ கண்ணாடி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க.
அமைதியாடுறா.
ஃபோனில் போடுறா. இதுதான் மிரர் ஃபோக்கஸ் ஆட்டது.
டேய் வாழைக்காடு ஓட்டினா மட்டும்தான்டா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுது. போன டைம் வாழைக்காடு ஓட்டி தான் செட்டு போஞ்சு போச்சு.
வாழைக்காடு ஓட்டுறது இல்லடா.
இனிமேல் அது ஓட்ட முடியாதுடா.
இனிமேல் கேஜுவிலே இனிமேல் கேஜுவிலே ஓட்ட முடியாதுடா வாழைக்காட்டை. லைட்டாக வருது அவ்வளோதான்.
லைட்டா பக்கம் வருதாக்கும் போதும் விடு. ஏன் அவ்வளோ நேரம் கட்
இதா அவனது அந்த கருப்பு சட்டை டி ஷர்ட்டு. ஏய் குர்ரா
குர்ரா.
இருடா இருடா.
ம்
அப்படியே மாற்றி என்ன ஒயர் மாற்றி மாற்றி கொடுத்தீங்க. அப்படியே கொடு. வண்டி எடுத்து இந்த கொடு.
இந்த இது
டேய்
வண்டி எடுத்ததா இல்லை வச்சிருந்தியா? நான் எடுத்தது தானே. என்னது? ஆ அண்ணா ஒன்றுண்ணா.
ம்
ஆ மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்றுண்ணா. ஆமாம். ஆ ஆ இல்லை மேடம்
அப்படிதான் கொடுத்துக்குது கொடு.
டேய் ரெட்டு வந்து பா நிதி குடுறா. கொடுத்துருவியா?
ஏ ஆனாச்சுடா,
எங்கே வைய?
நல்லா தேய்ச்சுட்டு வையே.
ஆ ஆனா ஏனா ஆஃப் ஆகுது. நல்லா வைடா.
சப்பலா பண்ணா ஒழுங்கா கொடுக்கலடா.
டேய் அவன் நல்லாவே கொடுக்கலடா.
இதை புடி இதை புடி இதை புடி இதை புடி இதை புடுறா.
டேய் ஏன்டா டேய் ராவடி பண்ணிட்டு இருக்கிறான்.
டேய் இருடா வந்த
நெக்கில் லூஸ் விட்டு கொடுங்கடா.
இந்தா
நவுரு.
எம்பளது தானா?
அட சேர நவுறா.
என்ன தம்பி
என் எதுண்ணா தேட்ராண்ணா? தேட்ரு சயின்ஸ் தானே எடுத்தேன்.
மேலே வச்சு
இங்கெல்லாம் டேப்பு வேலையெல்லாம் பக்கமாக முடிந்து விட்டது. லைன் கொடுத்துட்டாங்க. இன்ன வரைக்கும் என்ன கூத்துனா அங்கே ப்ளஸ் மைனஸில் வச்சு நல்லா தேய்க்காத விட்டான், சப்பலையே வரல. இப்போ வேறு மாதிரி எல்லாம் வச்சு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஆ
டேய் டேய் கீழே போடுறாத தம்பி.
எடுக்குதாடா?
எடுக்க எடுக்கும்
டேய் எடுக்கல எடுக்கலடா.
இங்க கீ கீழே வா.
நல்லா வை வச்சுப்பிடி,
ஆன்லுக்குதாடா?
நல்லா தான் இருக்கும்.
ஆ மகிழ வந்துருக்குறான் வா.
டேய் மொட்டை
ஆமா
ம் தெரியல, ஆனாதான் இல்லையா?
ஆன்லுக்குதான்னு பாடுறா.
வர்றப்ப அவங்க வா.
காட்டு
டேய் டேய் இவனை அதை ஆன் பண்ண
நீ குர்றா லைன் குர்றா.
கொடுத்துட்டா.
என்னடா சொல்ற?
கீழே இருக்குது, கீழே இருக்குது. இப்போ பாரு.
நல்லா குர்றா, இதில் தாண்டா இருந்துச்சு, அழுத்தி கொடு.
அரசு பேட்டரி மேலே வை அரசு.
இருடா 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 இருடா, நீ தேய்ச்சிக்கிறேன்.
நெக்கு இதாக இருக்கும் பாரு.
பூத்து போன மாதிரி.
ஒரு உயிர் சேதம் இல்லாத.
ஏய் நெக் ஒயரை லூ போல்ட்டை லூஸ் விட்டு டைட் வை.
இப்போ பாரு, எடுக்கலையா? அட இங்க பேட்டரி கனெக்ஷன் எடுக்குது.
அட இவன் ஆ
எடுக்குதா? சரி,
கௌரி பின்னாடி பொட்டியில் பன்னெண்டு பதிமூணு ரிங்ஸ் இருக்குது, எடுத்துக்கிட்டு போய் கொடு. நெக்கில் வச்சு டைட் வைக்கணும், நட்டில் வச்சு டைட் வை.
இல்லை இல்லை அவன்
நெட்டில் வச்சிருந்தா தாசை
நட்டுல வச்சு நினைச்சு லட்டுல வச்சு நினைச்சு தாஸ் நட்டுல வச்சேன்.
நெக்கோட நட்டில்
நீ எல்லாத்துலேயும் வச்சிருவீங்கடா, சப்பலையே கொடுக்காத இன்ன வரைக்கும்.
அன்பு எடுத்து தாட்டி வந்து ஐம்பதாயிரம் போட்டுவான்.
ஆ
இப்போ பாருடா, எடுக்குதா? சவுண்ட் வையா.
அருமையாக எடுக்குது.
டேய் டேப்பு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
ஏய் இதெல்லாம் சொருகி வைக்கணும்.
டேய் டேய் சுத்தி இருக்குதாடா?
ஏய் டேப்புங்கடா,
லைட் சுத்தி இருந்துட்டு
சுற்றிக்குது, இரும்பு சுற்றி இருக்குமே.
சுத்தி சங்கு விட்டு அடிக்கியா?
இந்த அது எப்படி வச்சிரு.
ஏதோ ஒன்று அடிக்கிற மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துட்டு வாங்கடா.
இந்தா சுற்றி
ஐயோ ஒயர் கட்டாயம் போடுங்க.
இந்த
எடுக்குதாடா?
ஆ அந்த ஒயர்லெஸ் தீர அவ்வளோதான்.
ஏய் செட்டு ஆஃப் பண்றா,
ஆஃப் பண்ணிடுறேன்.
மேலே மேலே.
செட்டு ஆஃப் பண்றா ஒன்னாரா
மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறீங்களா?
ஆ ஆ
டேப்புங்கடா.
மாற்றி கொடுத்துருக்காரு.
ஒரே நிமிஷம் வரண்டா.
ஆனால் சுவிட்சில் இதையும்
ஆமாண்டா, அதெல்லாம் மாற்றி இது போட்டதே இது நாங்கள் போட்டது உள்ள போர்டு இதெல்லாம் எங்களுது. திருப்பி நாங்கள் வேலை செஞ்சோம்ல, அப்போ எல்லாம் தேவையில்லாதெல்லாம் கழட்டி போட்டோம். அது கம்பெனிலேருந்து வரக்குள்ளேயே அப்படி தான் வந்துச்சு. ஃபஸ்ட்லேருந்து அசம்பிள் பண்ணியிருந்தா நம்ம நம்ம டேஸ்ட்டுக்கு பண்ணியிருக்கலாம்.
பாயிண்ட்லேயே போடக்கூடாது. மறுபடியும் வேணா
போதுடா.
டேப்பு கிடைக்குமா?
வாங்கிக்கணும். இந்தா
டேய் டேய் ஒரே நிமிஷம் கீழே இறங்கு. அது துணிக்கணும், நான் துணிச்சாதான் கீழே ஆடாத வரும்.
நீ அதை வேணா துணிச்சுக்க, அவ்வளோதான்.
இந்தா நண்பா, இதை நீ பிடிச்சிக்க. வேறு ஏதாவது நல்லா போனால் ஒன்று கொடுங்க பார்க்கலாம். ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பாட்டு ஒரு பாட்டு சாமி பாட்டு போட்டு.
தா இரு, என்னோட இருக்குது இரு, நீ அடிச்சுக்கிற. ஆ ஆன் பண்ணு,
ஒரே நிமிஷம் இருடா.
ஆன் பண்ணு. நம்பர் இப்போ நான் வரும்போது ஜாலியாக பாட்டு கேட்டுட்டு இருந்தேன்.
அதனால தட்டி விட்றா.
தட்டி விட்டேன்.
நெக்கு மேலே இருக்குது.
எனக்கு அவ்வளோதான்டா. அது லூஸாக தான் இருந்துச்சுன்னா வரைக்கும். இப்போ நான் தான் தட்டி விட்டேன், கையோடையே கலந்துட்டு வந்துச்சு.
போட்டா?
அவ்வளோதான், போட்டுக்க, ரெடி.
போடு. போட்டியா?
ஆ
ஆனாயிடுச்சா? ஏய் டே பிடிச்சிட்டுண்டா.
கீழே கதரா லவடைக்க பால். ஆ உனக்கு சுவிட்ச் எதுனே தெரியல, ஆன் ஆயிடுச்சு
ஏன்டா
F M mode.
Bluetooth on பண்றா.
A U X mode.
டேய் சரி, அதில் சுவிட்ச் எதுனே தெரியலடா.
எடுத்து போடுறா
பேர் என்னடா பேரு?
வரும் பாரு
Bluetooth mode.
கூட
இரு,
பிஎஸ்டிஏ என்னமோ சம்திங் வரும்.
மேலே இருக்கிற சுவிட்சு சும்மா தான் இருக்குது, வேஸ்ட்டு.
ஆ
கீழே இருக்கிற சுவிட்சு தான்,
அதுவும் ஆன் ஆகி அதில் ஆன் ஆஃப் வந்துச்சு. அது எப்போ?
கீழே தான் ஆன் ஆஃப் இருக்குது.
ஆ சாமி பாட்டு போடு சாமியே தங்கம். ஏய் நான் காப்பி ரைட்ஸ் போடுறா சாமியே, காப்பி ரைட்ஸ் போட்டு தூக்கிறாத. சவுண்டு ஃபுல்லாகவே
அவ்வளோதான்டா. இருடா
டவுன்லோட் சாங்ஸ் இருந்துச்சுன்னா தான் சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கும். யூடியூப்ல போட்டால் சவுண்ட் அப்படி தான் மங்குன மாதிரி வரும். இருக்கா?
வரும் பாருப்பா.
முழுதும் ஒன்றினுள் அடக்கம் அதுவே ஆனை முகமெனும்
அதுவே ஆனந்தம்.
இந்த பாட்டு போடாதடா, விநாயகர் சதுர்த்தி ஞாபகம் வருது.
ஓங்கார விளக்கம். சுழலும் கோள்கள் அவன் சொல் கேட்கும். அவன்
டேய் அவன்
சரி என்ன உன் ஃபோனில் கனெக்ட் பண்ணு.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண
என் ஃபோனில் நான் போனால் வெறும் ஆடியோ மட்டும்தான் வரும், அப்புறம் நான் மாட்டிக்குவேன்.
அன்று கற்பகம்.
செட்டு மட்டும் வச்சு கொடுத்துட்டா போதுங்க. சும்மா அப்படியே நண்பன் போட்டு பவுட்ரு காட்டிகிட்டு இருக்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீப்பர் ஃபோர்த்து கியரில் ஓடிக்கிட்டு இருக்குது. க்ரீ இது லோ பஸ்ஸில் ஓட மாட்டேங்குது. ஏன்னா இன்ஜின் சுத்தமாக தம் இல்லையில, அதனால் க்ரீப்பர் ஃபோர்த்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறது. ஃபினிஷிங்லாம் சூப்பராக இருக்குது. கட்டை காட்டுக்கே ஓடல, ஆனால் சூப்பராக க்ரீப்பர் ஃபோர்த்து போட்டு ஓட்டினா சூப்பராக இருக்குது. பாட்டு மட்டும் வச்சு கொடுத்துட்டா போதும், அவன் பாட்டு அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறான். இது அவன் ஃப்ரெண்டோட காடே தான் ஓட்டிகிட்டு இருக்கிறான். ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குது. இன்னொரு ரெண்டு சுற்று வருவான். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஏய் பாட்டு போடுறா. ஃப்ரெண்ட்ஸ், காட்டை ஓட்டு கிளம்பிட்டோம். ஆனால் இப்போ ஒரு வலுவான சம்பவம் திருப்பியும். என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? வீல் பேரிங் போயிருச்சு. வீல் உள்ளேயும் வெளியிலையும் உள்ளேயும் வெளியிலையும் வந்துட்டு வந்துட்டு ஓடிட்டு இருக்குது, கட்டம்டா கட்டம்டான்னு. இது வேற என்னாச்சுன்னு தெரில. பேரிங்கு போயிருச்சா இல்லை உள்ளே ஏதாவது விட்டுருச்சா என்ன இலவுனே தெரியல. ஓ, இதோட பெரிய ரோதனையாக இருக்குது. அப்படியே பொறுமையாக ஒரு பத்து ஆர்பிஎத்தில் போயிட்டுருக்கிறேன்.